ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நாம் பொரிகடலை யூஸ் பண்ணி ஒரு டேஸ்டியான ஸ்வீட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நாம் ஒரு கப் பொரிகடலை எடுத்துக்கிடலாம். அதை லேசாக வறுத்துக்கிடுவோம். லேசாக வறுத்தா போதும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு கப் மில்க் எடுத்துக்கிடலாம். பொரிகடலையே லேசாக வறுத்த பிறகு அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த ஒரு கப் மில்க்கை ஆட் பண்ணிக்கிடுவோம். இப்போது நாம் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு கிண்டிக்கிட்டே இருக்க முடியல அப்படின்னா நீங்கள் குக்கரில் வேக வச்சிடலாம். அப்புறம் நம்ம நல்லா அதை ஆற வச்சிடணும். ஆற வச்சதுக்கு பிறகு அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடணும். பொரிகடலையில் நிறைய ஊட்டச்சத்துக்கள்லாம் இருக்குது. அதனால் இது குழந்தைகளுக்கு மிகவும் நல்லது. அதே மாதிரி இது கூட நம்ம மில்க் ஆட் பண்ணுறோம். மில்க்லேயும் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அதுவும் குழந்தைகளுக்கு மிகவும் நல்லது. பெரியவங்களும் இதை கேட்டு விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஈஸியாகவும் செய்யலாம். நல்ல சத்தான உணவுகளை நாமும் சாப்பிடுவோம், நம்ம குழந்தைகளுக்கும் நாம் கொடுப்போம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த விழுதை கடாயில் கொட்டி நாட்டு சர்க்கரையை சேர்த்து நல்லா கிளறி விடணும். தேவையான அளவு நெய் ஆட் பண்ணிக்கிடலாம். நட்ஸை நெய்யில் வறுத்து அதையும் அது கூட ஆட் பண்ணிடுங்க. கையில் ஒட்டாத பதத்துக்கு வர்ற வரைக்கும் நம்ம நல்லா அதை கிண்டி விடணும். அதுக்கப்புறம் அதை ஆற வச்சு நம்ம சின்ன சின்ன பீசஸாக போட்டுக்கிடலாம்.
இந்த ஸ்வீட் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். குழந்தைகள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.